இன்னைக்கு உங்களுக்காக நான் ஒரு கொரியன் லவ் மூவி தான் கொண்டு வந்துருக்கிறேன் இதோட ஒன்லைன் நம்ம ஹீரோ லவ் பண்ணியிருக்கான் அவனுக்கு பிரேக்கப் ஆயிருது கிட்டத்தட்ட எட்டு வருஷம் கழிச்சு அவன் பண்ணா பாத்தீங்களா அவனோட எக்ஸ் பார்க்கறானா ஒரு ஹாபியா அந்த ஆவி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட்ட ஹெல்ப் கேக்குது என்ன மாதிரி ஹெல்ப்னா அது வந்து தன்னோட லவ்வரை மறந்துருச்சான் அவனை கண்டுபிடிச்சு கொடுக்குற மாதிரி நம்ம ஹீரோட்ட ஹெல்ப் கேக்குது எதுக்காக நம்ம ஹீரோ கிட்ட அந்த ஆவி ஹெல்ப் கேட்கணும் அது மட்டும் இல்லாம அந்த லவ்லாம் யாரு அப்படிங்கறத வாங்க நம்ம குயிக்கா பட படத்துக்குள்ளே போய் அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் படத்தோட ஓப்பனிங் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இருக்கான் இல்லையா அவன் வந்து தன்னோட ஹீரோயின்ட்ட ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த மாதிரி நான் உன்னை லவ் பண்ணுறேன் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் அதுக்கு ஹீரோயின் இருந்துட்டு என்ன நீ ஒன்னும் பைத்தியமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க ஹீரோவா சாக்கில் என்னன்னு கேட்குறான் உனக்கு என்ன செவ்டா நீ என்ன பைத்தியமா அப்படின்ற மாதிரி அதே மாதிரி கேட்குறாங்க ஹீரோட ஃப்ரெண்ட்ஸாக எங்கள் சாக்கில் இருக்காங்க சில ஃப்ரெண்ட்ஸுக்கு அது தெரியாது போல அவங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அதாவது சில பலூனில் பார்த்தீங்கன்னா பேப்பரை கட்டி விட்டு வேணுங்கிறத எழுதி வச்சிருக்காங்க கொலை இதை பார்த்தோன்னே ஹீரோயின் கீ செம்மையான காண்டாகிறது ஹீரோவும் பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சாரா எதுக்காக நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நான் அப்படி பழக வேலையா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் திட்டிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவா இதெல்லாம் நீ சும்மா தானே சொல்ற என்ன பிராங்க் தானே படுத்துற அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கான் அதுக்கு இருந்துட்டு ஆ மண்ணா கட்டி இதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவ கண்டபடியா கத்திக்கிட்டு போறா நம்ம ஹீரோக்கும் சில கட்டத்துல கோவம் வந்துருது உன்ன மாதிரி ஒரு படம் நான் பார்த்தது இல்ல நீ ரொம்ப மோசம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினியா கத்தி விட்டுறான் இவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் நடுவுல பெரிய சண்டை வருது இப்போதான் பிரேக்கப் ஆகுது இல்ல இல்ல லவ் பண்ணாதான் பேருக்க பாக்குறக்கு இப்ப இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க ஹீரோக்கு அதை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்குது இருந்தாலும் நம்ம ஹீரோயினிய தான் இருக்கிறான் அப்படியே சீனா கட் பண்ணி எட்டு வருஷம் கழிச்சு தான் காமிக்கிறாங்க நம்ம ஹீரோ ஒரு வேலைக்காக இருப்பான் போல கோட் சூட் எல்லாம் போட்டு டிப்டாப்பா இருக்கிறான் ஆனா இவனுக்கு கொஞ்சம் நெர்வஸாவே இருக்குது இவன் அதனால ஒரு பூமரெல்லாம் சாப்பிட்டு அந்த நேர்வச குறைச்சுக்கிட்டு இருக்கான் இப்பதான் பாத்தீங்கன்னா ஒரு லேடி வந்து இந்த வேலைக்கு யாராலும் அப்ளை பண்ணீங்களோ உள்ள வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க நம்ம ஹீரோ கிளம்புறக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஹீரோயினி சொன்னது ஞாபகம் வருது நீ ஒரு உதவாக்கார நீ எதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்ற நம்ம சொல்லியிருப்பாங்க இதெல்லாம் நினைச்சிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா எத்தா போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வேலை வாங்குவான்னு பார்த்தா உள்ள போறக்குள்ளேயே மயங்கி அப்படியே விழுந்துடறாம் எதனால நம்ம ஹீரோ விழுந்தான்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவனுக்கு பிரேக்கப் ஆகி அந்த பிரேக்கப்னே வச்சுக்கோங்களேன் ஆகி எட்டு வருஷம் ஆயிருக்குது இவனால ஹீரோயினை மறக்கவே முடியல எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா இவனால எந்த வேலையுமே செய்ய முடியறது இல்லை இவன் வந்து ரொம்ப மனது பாதிப்படைஞ்சிருக்கான்னு சொல்லலாம் பிசிக்கலா இவனுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது ஹீரோயினை விட்டுட்டு போனதுனால அதனால இவன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு வருஷமா ஹீரோயினை மறக்காம இதே தொலையில தான் இருக்கிறான் இப்படியே பாத்தீங்கன்னா ஹீரோ என் கணவன் வந்திருப்பா போல திட்டிக்கிட்டே இருக்கான் அது பார்த்தா அவங்க அம்மா வந்து சாப்பாடு கொடுக்க வந்திருக்காங்க ஏன்டா உன்னை பெத்த பாவத்துக்கு சாப்பாடு குடுக்கலாம்னு வந்தா நீ என்னவே திட்டுறையா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவும் நம்ம ஹீரோவை பார்த்து கேட்கறாங்க ஆனா நம்ம ஹீரோக்கு சாப்பிடுற மாதிரி முடியல ஏன்னா நம்ம ஹீரோக்கு ரொம்ப வயிறு வலிக்குது இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாம அப்படியே வெளியே போயிடலாம்னு பாக்குறான் அதுக்குள்ள அம்மா கண்டுபிடிச்சிடுறாங்க எங்கடா போற சாப்பிட்டு போடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம ஹீரோவா எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடுறான் வெளியே கிளீன் பண்ணிட்டுருந்த அப்பா ஹீரோவை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பிடிச்சிடறாங்க அம்மாவும் துரத்திட்டு வந்துகிட்டு இருக்காங்க எனக்கு எல்லாம் ஒண்ணு வேணா அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஓடுறான் ஓடும் போது பாத்தீங்கன்னா அப்பா க்ளீன் பண்ணிட்டு இருந்தது ஒரு பேப்பர் கையில வச்சிருப்பாரு போல அந்த பேப்பரையும் பிடிக்கிட்டு நம்ம ஹீரோ ஓடுறான் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ டாக்டர் வந்து எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கான் அப்ப டாக்டர் சொல்றாங்க நீ நல்ல ஒரு சைக்காட்டிஸ்ட போய் பாரு அப்பதான் அவனுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் போகும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்றாங்க இப்படியே நம்ம ஹீரோ வெளியே வரான் வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ யாரோ டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்குது இதனால அவன் பேப்பர் கொண்டு வந்தான் இல்லையா அந்த பேப்பரை கீழே போட்டுடுறான் அது பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட டிராயிங் இருக்க பேப்பர் அங்க இருக்கிற குட்டி பையன் பார்த்துட்டு நீங்க குப்பையை பேர் தான் போடுவீங்களா குப்பையை குப்பைத்தொட்டியில போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றான் நம்ம ஹீரோவா சரிப்பான்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் எடுக்க போறான் அந்த பேப்பர் உருண்டு ஓடிக்கிட்டே இருக்குது கிட்டத்தட்ட அந்த பேப்பர் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்து நிக்குது அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபியூரனால் நடக்கிற இடம் அது யாருக்காக நடக்குதுன்னு நம்ம ஹீரோ திரும்பி பாக்குறான் பார்த்தா நம்ம ஹீரோயினுக்காக பாத்தீங்கன்னா ஃபியூரன் நடந்துகிட்டு இருக்குது எஸ் ஹீரோயின் இறந்துட்டாங்க போல அதுக்கப்புறம் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு குரல் உன்னால நம்ப முடியலையா என்னால நம்ப முடியலன்னு சொல்லிட்டு யாருன்னு பார்த்தா ஹீரோயின் ஹீரோயினி இது ஹீரோயினி கிடையாது அவங்களோட ஆவி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட பேசிக்கிட்டு இருக்குது கிட்டத்தட்ட எனக்கு இருபத்தி வயசுல ஆச்சு அதுக்குள்ள நான் இறந்துட்டேன் பாத்தியா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோனி ஹீரோவா பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோவா வாய் வாயடைஞ்சு பாத்துக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோயின் நான் இறந்ததுக்கு உனக்கு வருத்தமே இல்லையா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க நம்ம ஹீரோவா அந்த கேள்வியை கேட்டுட்டு அப்படியே கேக்க புக்குன்னு சிரிக்க ஆரம்பிக்கிறான் நம்ம ஹீரோயினியா இதோ பாரு எல்லாரும் உன்னதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க நீ அப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க இதை பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அங்கிருந்து திருச்சோட ஆரம்பிக்கிறான் அப்படியே ஓடி ஓடி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ களைச்சு போய் ஒரு இடத்துல ஹாஸ்பிட்டல்ல பின்னாடி பார்த்தா நம்ம ஹீரோனையும் வந்து நிக்கிறாங்க நம்ம ஹீரோவுக்கு ஒரு சாக்காயிருது அப்பனா நீ பேய் தானே நீ தானே என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்க ஒருவேளை நீ இறக்கவே இல்லையா அதெல்லாம் பொய்யா உனக்கு பியூனரல் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோயினியா என்ன முட்டாள் மாதிரி பேசுற எவ்வளவு செலவு பண்ணி பண்றாங்க அதெல்லாம் பொய்யாவா இருக்கும் நான் உண்மையாலுமே இறந்துட்டப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினி சொல்றாங்க அப்பனா நீ பேய் தானே நீ ஏன் என் கண்டுக்கு மட்டும் தெரியற அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஹீரோயினை பார்த்து கேட்கறான் மேலுமே நான் பெய் தான் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்ல நம்ம ஹீரோவா உன்ன

சரி நீ எப்படி இறந்த அப்படின்ற மாதிரி கேக்குறான் அதுக்கு நம்ம ஹீரோயின் எடுத்துட்டு உள்ள எங்க அப்பா அம்மா இருப்பாங்க அவங்கள்ட்ட போய் நீ கேளு அவங்க சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்றாங்க அவங்க என்ன யாருன்னு கேட்டா என்ன சொல்ல அப்படின்ற மாதிரி ஹீரோ கேக்குறான் ஏய் நீ என் ஃப்ரெண்டுன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க என்னது ஃப்ரெண்டுன்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே நடக்க ஆரம்பிச்சாரான் நம்ம ஹீரோயினா வந்துட்டு சரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண நான் ஒருத்தர் லவ் பண்ண என்னோட பாய் ஃப்ரெண்ட் யாருன்னு கண்டுபிடிச்சு கூட அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான் நம்ம அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கத்த ஆரம்பிச்சாரா நம்ம ஹீரோனி பின்னாடி வந்தோன்னே ஹீரோனி பாத்தீங்கன்னா ஹீரோ தலையை மலையை அடிச்சு சொல்றாங்க நம்ம ஹீரோவா அப்படியே ஒரு பார்க்ல வந்து உட்கார்றான் உட்காந்துட்டு அதேதான் தான் சொல்றாங்க இதோ பாரு நான் இறந்ததுனால என் பாய் ஃப்ரெண்ட் யாருன்னு நான் மறந்துட்டேன் எனக்காக அவனை கண்டுபிடிச்சு கூட பிளீஸ் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க நம்ம ஹீரோவா இவ நம்மளை விடமாட்டா போலையே தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு மனசுல நினைக்கிறான் நம்ம ஹீரோயினிக்கு கிட்டத்தட்ட நான் உதவ முடியாதுன்னு சொல்லிடுறான் நான் ஏன் உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான் அதுக்கப்புறம் ஹீரோயினை பார்த்து உனக்கு இன்னும் பூச்சினா பயமா அப்படின்ற மாதிரி கேட்கறான் அவங்க ஏன் மேல பூச்சி இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ ஹீரோயினை பயப்படுத்திக்கிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு பஸ்ல ஏறி தப்புச்சுரண்டா சாமி நிற்கிறான் பின்னாடி பார்த்தா ஒரு கை வருது பார்த்தா நம்ம ஹீரோயின் அங்கேயும் வந்துகிட்டாங்க நம்ம ஹீரோ அதான் இவ விட மாட்டா போலயே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ நினைக்கிறான் உனக்கெல்லாம் உதவ முடியாது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அந்த பஸ் பாத்தீங்கன்னா எங்கேயோ போய் மோதிர மாதிரியும் அந்த பஸ்ஸுக்குள்ள இருக்கவங்க எல்லாரும் பேயா மாறின மாதிரியும் நம்ம ஹீரோக்கு ரொம்ப பயம் காட்ட ஆரம்பிச்சிடறா இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ரொம்ப பயந்து போயிடறான் சரி சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறான் அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹீரோயின் வீட்டுக்கு போறாங்க அங்க போய் ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்ட் யாரும் தேடி ஓடிக்கிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு ஐடி கார்டை கண்டுபிடிக்கிறான் அவர் ஒரு டாக்டர் போல சரிமா என்னோட லவரை நான் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டேன் என்னோட வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு சரி நீ என் கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சு போயிரு அப்படின்ற மாதிரி சொல்றான் ஏன்னா ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க போல எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணினா உன் கண்ணுக்கு தெரியாம நான் மறைஞ்சு போயிருவேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் இதோட விடாம நம்ம ஹீரோ கிட்ட எனக்காக அவர் கண்டுபிடிச்சு கூட அவர்கிட்ட போய் என்னை பத்தி கேளேன் அவர் எவ்வளவு சோகமா இருக்கிறான்னு நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ இதெல்லாம் முடியாது இதெல்லாம் நீயோ பண்ணிக்கோ இப்ப நாளை விடு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும் நம்ம ஹீரோயினுக்கு கோவம் வந்துருது இதோ பாரு உனக்கு லவ்னா என்னன்னு தெரியுமா அவர் என்ன லவ் பண்ணிருக்காரு இப்போ நான் இறந்துட்டேன் ஒரு லவ்வர்னா என்னன்னு தெரியுமா உனக்கு அதை பத்தி ஒரு ஃபீலிங்ஸ் தெரியுமா அவர் எவ்வளவு கஷ்டப்படுவாரு நான் இல்லாம அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஹீரோ கிட்ட நம்ம ஹீரோவா ஆமா எனக்கு எதுவும் தெரியாதுதான் என்ன விட்டுரு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு போறான் இப்போ ஒரு பிளாக்ஸ் பேக் காமிக்கிறாங்க என்னன்னா நம்ம ஹீரோக்கு பிரேக்அப் ஆயிருக்கும் இல்லையா எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்ப நம்ம ஹீரோ ரொம்ப குடிச்சிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான் இதோ பாரு லவ்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமாடா நம்ம லவ் பண்ண பொண்ணா அதுக்கப்புறம் பார்க்கவே முடியாதுன்னா அந்த சோகம் எப்படி இருக்கும் தெரியுமா இதெல்லாம் உங்களுக்கு எங்கடா தெரிய போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரொம்ப ஃபிக்ஸ் ஆகி போய் கிடப்பான் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொரியர்லாம் வந்து அந்த மிலிட்ரிக்கு போவாங்க இல்ல எல்லா பசங்களும் கண்டிப்பா மிலிட்ரியில ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணனும் அப்படி நம்ம ஹீரோ போய்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஹீரோயினி அந்த இடத்துல பாக்குறான் ஓடி போய் எங்க எதுக்கு நீ வந்த யாருக்காக வந்த அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஹீரோயினை பார்த்து கத்துறான் அதுக்கு பாத்தீங்கன்னா ஹீரோயினி எடுத்துட்டு நான் என் பாய் ஃப்ரெண்ட் சென்ட் ஆஃப் பண்ண வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அதுக்கப்புறம் அந்த வழியே ஒரு பஸ் போகுது அதுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் இந்த பக்கம் கை காமிச்சிட்டு போறான் இவன் தான் உன்னோட நியூ பாய் ஃப்ரெண்டா பண்ணி சொல்லிட்டு அவனை துரத்திக்கிட்டே போறான் நம்ம ஹீரோ ஒரு பைத்திய மாதிரி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ போயிருப்பான் இல்லையா மிலிட்ரிக்காக அங்க போயிட்டு அங்க அவனால அந்த எதையும் நல்லா பண்ண முடியல ஏன்னா அவனுக்கு பிரேக்கப் ஆனதுனால அவன் ரொம்ப சோகமா இருந்திருக்கிறான் அது மட்டும் இல்லாம எந்த வேலைக்கு போனாலும் அவன் ரிஜெக்ஷன் ஆகிட்டே தான் இருந்திருக்கான் இதனால வீட்டுக்கு வந்துட்டு ஹீரோயினோட போட்டோவை பாத்தீங்கன்னா அவன் பேய் மாதிரி கிரிக்கி வைக்கிறான் இவனுக்கு ஹீரோயினுக்கு பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணவும் பிடிக்கல ஆனா ஹெல்ப் பண்ணாவே இருக்கவும் முடியல என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படியே சீரன் கட் பண்ணா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஹீரோயின அப்பா அம்மா பார்க்க போறான் அவங்க ரொம்ப சோகமா இருக்கிறாங்க அதுக்கப்புறம் ஹீரோ பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்துட்டு சரி உனக்காக நான் ஹெல்ப் பண்றேன் சரி வா போலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம ஹீரோயினுக்கு ஒரே சந்தோஷமா போயிடுது இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து பாத்தீங்கன்னா அந்த டாக்டர் இருக்காங்கல்ல அவங்களோட ஹாஸ்பிட்டல் போறாங்க ஏன்னா ஐடி கண்ணா அதுல அட்ரஸ்லாம் எல்லாமே இருக்கும் இல்லையா அதை பாத்துட்டு அவங்க அந்த ஹாஸ்பிட்டல் போயிடறாங்க ஹீரோயினே ஒரே சந்தோஷமா இருக்காங்க ஏன்னா அவங்க அவங்கள லவரை பார்க்க போறாங்க இல்லையா அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க இப்போ நம்ம ஹீரோ சொல்றான் சரி இதுதான் உனக்கு நான் பண்ற கடைசி ஹெல்ப் இதுக்கப்புறம் நீ என் கண்ணுக்கு முன்னாடியே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் இப்போ அங்க ஒரு நர்ஸ் பாத்தீங்கன்னா வந்துட்டு நீங்க யாரை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க அதுக்காக நம்ம ஹீரோ இருந்துட்டு நான் வந்து சைக்காட்டிஸ்டா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான் ஏன்னா அந்த டாக்டர் ஒரு சைக்காட்டிஸ்ட் போல இவங்களா ஆமா நீங்க கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு போறாங்க எதனால அந்த நர்ஸ் அப்படி சொல்லியிருப்பாங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க இல்லையா ஏன்னா நம்ம ஹீரோ பேசுறது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியுது அதனால அவங்க பைத்தியம் நினைச்சுக்கிறாங்க அவங்க அப்படியே போறாங்க இந்த பக்கம் ஹீரோனி ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க நடுவில் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா நம்ம பாய் ஃப்ரெண்டை பத்தி ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோக்கு இது ரொம்ப கடுப்பாயிருது இதனால ரெண்டு பேரும் செல்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க எதை பாத்தீங்கன்னா அந்த நர்ஸ் பாக்குறாங்க ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஹீரோ ரொம்ப பைத்தியக்காரன் தெரிஞ்சிச்சு போல ரொம்ப இதா பாதி பாத்துக்கிட்டு இருக்காங்க இது அப்படியே கொஞ்சம் சீப்பா இருக்கும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ டாக்டர் பார்க்க போயிடுறோம் நம்ம டாக்டர் கேட்கறாரு சரி சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ எனக்கு பிரச்சனைலாம் இல்ல உங்களுக்கு ஹீரோயினை தெரியுமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க எனக்கு அவங்கள பத்தி தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அங்க திடீர்னு ஒரு பொண்ணு வராங்க பொண்ணு வந்துட்டு நம்ம டாக்டரை பார்த்து இதோ பாருங்க நம்மளோட இன்விடேஷன் ரெடி ஆயிருச்சு இவங்களுக்கு மேரேஜ் போல இன்விடேஷன் ரெடி ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோ ஹீரோயினிக்கா பாத்தீங்கன்னா ரொம்ப இதாகிடுது என்னடா நம்ம டாக்டர் இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அங்கிருந்து எதுவுமே பேசாம அப்படியே வெளியே எந்திரிச்சு வந்துடுறாங்க இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயினிய பார்த்து தான் நீ லவ் பண்ணியா நீ இறந்து உன்ன நாலு வாரம் கூட ஆகல அதுக்குள்ள இல்ல இல்ல இன்னும் நாலு நாள் கூட ஆகல அதுக்குள்ள அவனுக்கு கல்யாணம் ஆக என்ன நீ இவனை போய் லவ் பண்ணிருக்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பேசிக்கிட்டு இருக்க அப்படியே அவனுக்கு சிரிப்பு வருது நம்ம என்ன விட்டு அவன் அலவ் பண்ணல அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு சிரிக்கிறான் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி வந்து அப்படியே அழுக ஆரம்பிக்கிறாங்க ஏன்னா அவங்க லவ் பண்ண பையன் அப்படி பண்ணிட்டான் இல்லையா இதெல்லாம் ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க இதை நம்ம ஹீரோ குமிஞ்சு பாத்துக்கிட்டு இருக்கான் அப்போ பாத்தீங்கன்னா ஒரு வயசான பாட்டி நம்ம ஹீரோவை அடிச்சு ஏன்டா ஒரு பொண்ணு அள வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க நான் எல்லாம் அளவுக்குலையே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்பதான் ஒரு நர்ஸ் வந்து இதோ பாருங்க உங்களை மாதிரியாதான் அவரோ ஒரு பேசண்ட் சரி வாங்க போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோவா நான் எல்லாம் ஒன்னும் கிடையாது நான் ஒரு பைத்தியக்காரன் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ இங்க கத்திக்கிட்டு இருக்கான் அப்படியே நம்ம ஹீரோ திரும்பி பார்த்தா பாத்தீங்கன்னா இங்க ஹீரோயின் இருக்க மாட்டாங்க எங்கேயோ காணாம போயிருப்பாங்க அப்படியே நம்ம ஹீரோ அப்படியே நடந்து வந்துகிட்டு இருக்கான் அப்படி வந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஹீரோயினி பேசினது அவங்களுக்கு ஞாபகம் வருது அதான் அவங்க பாய் ஃப்ரெண்டை பத்தி நல்லா பேசியிருப்பாங்க இல்லையா இதெல்லாம் நம்ம ஹீரோ ரொம்ப கோவப்பட்டு அந்த டாக்டர் பாக்க போயிடறான் ஒரே நேரத்துல ரெண்டு பேர் லவ் பண்ணது கூட பிரச்சனை இல்லடா ஏன்டா இப்படி இது பண்ணிக்கிட்டேன் சரி விடு அவளை பத்தி கடைசி நினைவுகள் அவ கூட இருந்து சந்தோஷமா நினைச்சுப்பாரு அதான் அவளுக்கு இப்ப தேவைப்படுது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் யாராணிய பைத்திகாரா அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்ல இவங்க ரெண்டு பேருக்கு பாத்தீங்கன்னா சரியான சண்டை வந்துருது கடைசியில ஹீரோ டாக்டரை அடிச்சும் போட்டுறான் இருந்தான் இப்ப இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறாங்க அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு என்னடா நீ ஒரு பைத்திகாரனா அப்படின்ற மாதிரி போலீஸ் கேட்கிறாரு நானும் ஒரு பைத்திகாரம் கிடையாது ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான் அங்க இருக்க போலீஸ் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட பேர் கேட்கறாங்க நம்ம ஹீரோவோட பேரை சொல்றான் இப்பதான் பாத்தீங்கன்னா நான் அந்த டாக்டருக்கு ஹீரோவோட பேர் தெரியுது அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை பார்த்து நீ ஹீரோயினோட லவ்வரா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க ஆமா ஆனா அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம டாக்டர் சொல்றாரு நான் தான் அவளோட டாக்டர் கடைசி காலத்து வரைக்கும் அவன் ஒன்னை தான் நினச்சிக்கிட்டு இருந்திருக்கா அப்பிடின்ற மாதிரி சொல்றாரு ஏன்னா நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அல்சை மெஸ்னு ஒரு நோய் இருந்திருக்கான் அதாவது என்ன நோய்னு பார்த்தீங்கன்னா ஞாபக மருதி தான் கொஞ்சம் ஞாபக மரதிலாம் கிடையாது கிட்டத்தட்ட அவங்க யாருன்னு அவங்களே மறந்துருவாங்களாம் அந்த அளவுக்கு அந்த ஞாபக மருத்தி இழுஞ்சிருக்குது நம்ம ஹீரோனுக்கு அதனால தான் நம்ம ஹீரோவை பிரேக்கப் பண்ணி விட்ருக்காங்க அவங்க ஆனா எப்பவுமே நம்ம ஹீரோவோட பேரை சொல்லி தான் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்களாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாஷ் பேக் காமிக்கிறாங்க நம்ம ஹீரோ ஆர்மி கேம்புக்கு போக வந்து நம்ம ஹீரோயினே வந்திருப்பாங்க இல்லையா ஆக்சுவலாக அவங்க நம்ம ஹீரோவை தான் பார்க்க வந்திருக்காங்க ஆனா ஹீரோ அதை புரிஞ்சுக்காம நம்ம ஹீரோனே எக்கச்சக்கமா திட்டி விட்டு இருக்கான் அப்ப பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப அழுத்துட்டு ரொம்ப நேரமா அங்கேயே இருந்திருக்காங்க அப்படியே அவங்க அழுதுல பாத்தீங்கன்னா அவங்க யாரு அப்படின்றதே மறந்துட்டாங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்க அப்படிங்கறதே மறந்துட்டாங்க ஏதோ ஒரு செக்யூரிட்டி உதவியாளதான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க வந்த உடனே டாக்டரை பார்த்துட்டு ஹீரோன்னு நினைச்சிட்டு அவங்களோட ஐடி கார்டை வாங்கி போட்டுக்கிறாங்க அதுக்கப்புறம் அவங்களோட ட்ரீட்மெண்ட் போக போக ஹீரோவை பத்தி தான் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க எனக்கு உனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப லவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி எப்பவுமே நம்ம ஹீரோவை பத்தி தான் நினைச்சுட்டு இருந்திருக்காங்க அவங்களுக்கு இன்னைக்கு டேட்

வராங்க வந்துட்டு எதுக்கு தான் சொன்னேன் அவளை அன்னைக்கு அழுக வைக்காதன்னு சொல்லிட்டு இப்ப நீ அழுகிற பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க உங்க கண்ணுக்கு அவ தெரிஞ்சாலா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேக்குறான் ஆமா அவ தெரிஞ்சா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோன்னு சொல்றான் இதுக்கப்புறம் நான் அவளை எப்படி பாக்குறது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ இவங்கள்ட்ட ஐடியா கேக்குறான் அதுக்கு அவங்க சொல்றாங்க இதோ பாரு அவளை நீ ரொம்ப அழுக வச்சுட்ட இதுக்கப்புறம் நீ அவளை போய் பார்த்தாலும் அவளுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம ஹீரோவா அவளை நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றான் சரி நீங்க ரெண்டு பேரும் எங்க சந்தோஷமா இருந்தீங்களோ அந்த இடத்துக்கு வைப்பாரு அவ அங்கே மேபி இருக்கலாம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம ஹீரோ அப்படியே ஓட ஆரம்பிக்கிறான் ஓடும் போதே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு வரான் மோரி நான் மன்னிச்சிடு நான் ரொம்ப எனக்கு ரொம்ப உடனே கஷ்டப்படுத்திட்டேன் இது தெரியாம நான் ரொம்ப மன்னிச்சிடு மன்னிச்சுட்டு சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறான் அதுக்கப்புறம் அவன் நினைச்சு பாக்குறான் பழசெல்லாம் நம்ம ஹீரோயின் கூட சந்தோஷமா இருந்தது அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோயினுக்கு சின்ன சின்ன மேஜிக் ட்ரிக் எல்லாம் பண்ணி அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுவான் போல அதுக்கு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு மெஜிசியன் பேர் வச்சிருப்பாங்க இதெல்லாம் நினைச்சிட்டு நம்ம ஹீரோ அப்படியே ஓடி வரான் அவங்க அதிகமா ஸ்பென்ட் பண்ண இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஹீரோயினை காணும் இவங்க அப்படியே அப்படியே புக்கை திறந்து பார்க்குறான் பார்த்தா நான் இந்த புக்கை எழுதி முடிக்கும் போது என்னோட ஹீரோ கூட நான் சந்தோஷமா இருப்பேன் எனக்கு உடம்பு சரியா ஹீரோ அப்படின்ற மாதிரி போட்டுருக்குது இதை நினைச்சிட்டு நம்ம ஹீரோ மனசு உடஞ்சி போயிடுறான் அதுக்கப்புறம் அவன் பேனாவை எடுத்து அவன் எப்படி லவ் பண்ணா நான் அவனை ரொம்ப லவ் பண்ண அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ எழுத ஆரம்பிக்கிறான் எழுதி எழுதி காலையில் ஆயிடுது அங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோ கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கிறாங்க அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் போயிட்டு அவங்க கிட்ட பேச பாக்குறான் ஆனா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் கண்டுக்கவே இல்லை அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டாங்க போல அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு நான் தான் உன்னோட மெஜிசியன் நான் தான் உன்னோட லவ் பண்ண நீ தான் என்னோட லவ் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்றான் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுக்கு ஞாபகம் வந்துருச்சு போல திரும்பி ஆமா நீ தான் என்னோட மிசிதியன் சொல்லிட்டு அப்படியே நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கட்டி பிடிச்சுப்பாங்க இந்த சீனை நம்ம பார்க்கும் போது நம்ம கண்ணு அழுக வச்சிருவாங்க ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க மாட்டாங்க இல்லையா முதல்ல இப்போ எதனால பிரிஞ்சு போனாங்க இப்போ எப்படி சேர்ந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம கண்ணை ரொம்ப குளமாக்கி இருப்பாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க அதுக்கப்புறம் என்ன மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்கும்போது போது இல்ல இல்ல நீ தான் என்ன மன்னிக்கணும் அப்படின்னு மாதிரி இவங்க சொல்றாங்க அதுக்கப்புறம் சரி நாங்க போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அங்கிருந்து மறைஞ்சு போறாங்க இதே நாட்கள் ஓடுது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனுக்கு இருந்த நோயெல்லாம் போய் ரொம்ப குணமாகறான் ஆனா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து இறந்தவங்க பார்க்க முடியுது அதுக்கப்புறம் இறந்தவங்க எல்லாம் வந்து அவங்களோட கூட இருக்காங்க பார்த்தீங்களா அவங்களோட சொந்தக்காரங்களா நல்ல நல்லா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் நினைக்கிறதா நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க அப்படியே நமக்கு புரிய வைக்கிறாங்க இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இடத்துல எல்லா ஆவிகளுக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஆவி வருது வந்துட்டு இந்த மாதிரி உன்னோட ஆள் தாப்பா என்ன அனுப்பி வச்சா அப்படின்ற மாதிரி அப்படியே நம்ம ஹீரோ மேல பார்த்தா ஆமா நான் தான் அவர் அனுப்பி வச்சேன் அவருக்கு ஹெல்ப் பண்ணிரு நான் அவர்கிட்ட கடன் பட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படியே இந்த படத்தை இங்க முடிக்கிறாங்க சரி நீங்க சொல்லுங்க இந்த படம் எப்படி இருந்துச்சு இவங்களோட லவ் எப்படி இருந்துச்சு கடைசியில சேராத காதல் தான் ஆனா அவங்களோட ரெண்டு பேருக்கு காதல் உண்மை இல்லையா இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க இதே மாதிரி வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம் அது வரைக்கும் டாடா பை பாய்